மம்மி காலை வணக்கம்.
காலை வணக்கம், மதிய வணக்கம் சொல்லு.
இது காலையிலயா உனக்கு? நீ காலையில உனக்கு காலையிலங்கிற.
அதான் பாரு. அப்புறம் அப்புறம் நீ ஏன் நான் சொல்றது நீ சொல்லுமான்னு எனக்கு பேசுவேன். அதான் நீ சொல்ற காலை வணக்கம் நானும் சொல்லிட்டேன். இது வந்து மதிய வணக்கம். மதியானம் லீவுல நல்லா சூப்பராக போகுது கண்ணு.
சரிம்மா, லீவெல்லாம் எப்படி போகுது? சரி, இப்ப எங்க டிப்டாப்பா ரெடி ஆகிட்டு இருக்க?
டிப்டாப்பா ஒரு தேட்டிக்கு போயிட்டு வரேன்.
தேட்டரு தெரட்டி. ம், ஓகேம்மா.
திரட்டிக்கு போயிட்டு வரேன். எங்கள் எங்கள் சித்தப்பா பேத்திக்கு திரட்டி பேத்தியாவது
சித்தப்பா பேத்தி. ஓகே ஓகே.
பவுடர் அடிச்சாச்சு. இப்போ பொட்டு வச்சுக்கலாம். குங்குமம் எடுக்கிறோம். பொட்டு வச்சுதான் குங்குமம் பொட்டு வச்சுக்கலாம்.
ஒண்ணு குங்குமம் வைக்கணும், எல்லாம் பொட்டை வந்து நான் ரெண்டுமே வைக்கிறேன்.
ரெண்டு தான் வைப்பாங்க.
உனக்கு வந்து வட்ட பொட்டு தான் அழகா இருக்காமா, கமெண்ட் பண்ணியிருந்தாங்க ஒருத்தங்க.
ஆ ஆமாம், நிறைய சொல்ல சரி, நான் வட்டை பொட்டியே வைக்கிறேன்.
வட்ட பொட்டு தான்மா உங்களுக்கு நல்லா இருக்கும் கோபுர பொட்டோட அப்படின்னாங்க.
சரி சரி, அது என்ன கோபுரம் போட்டு அப்படியே வச்சு வச்சு பழகிட்டேன். அதுவுமே பிடிக்குது எனக்கு. வட்டை போட்டு பிடிக்கும்.
ரெண்டுமே அதான், ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொன்று பிடிக்கும். ம்.
எனக்கு ரெண்டுமே பிடிக்கும். வட்டை போட்டும் பிடிக்கும், ரவுண்டு போட்டு நீட்டு
சும்மா அந்த கோபுர பொட்டு ஒரு நிமிஷம் வைக்கி பார்க்கலாம்.
ஆ
பொட்டாத அப்படியே சும்மா வச்சுக்காம எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
பழகிருச்சு நீட்டை போட்டு வச்சு வச்சு.
எத்தனை வருஷமா நீட்டை பொட்டு வைக்கிற?
எப்ப இருந்தே வைக்கிறது இருக்குன்னு.
ம்.
குண்டு போட்டு வைப்பேன், ரவுண்டு போட்டு வைப்பேன், இது வைப்பேன்.
திரும்ப. ஓகே, இது வந்து கோபுர பொட்டு. அடுத்து வந்து வட்ட பொட்டு வச்சுக்காங்கம்மா.
ம்,
ரெண்டு பொட்டுல எந்த பொட்டு நல்லா இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்க. அம்மாவை இனிமேல் அதையே ஃபாலோ பண்ண சொல்லிடலாம்.
இது நல்லா தான் நல்லா தான் இருக்குது.
எங்க ரெண்டுமே நல்லா தான் இருக்கு. ம், ரெண்டும் எனக்கு தெரிஞ்சு எந்த வித்தியாசமும் தெரியல.
குங்குமம் போட்டு களத்துக்கும் வைப்பேன். வெளியே போனால் வாக்குப்பாட்டிக்கு வைப்பேன். விசேஷம் போனால் வைப்பேன். சும்மா நாள் வைக்க மாட்டேன். ஒரு நல்ல நாள் வைப்பேன். அடுத்தது இது திருநீர்.
இது திருநீரா உனக்கு?
எங் நான் வந்து கைக்கு சிக்கிறது செய்வேன், உங்களுக்கே தெரியும். கை முன்னாடி எது இருக்குதோ அது பவுட்ரு, அது வந்து இட்டுக்க வேண்டியதுதான். ம், வேலை முடிஞ்சுது, அவ்வளோதான்.
அவ்வளவுதான், மங்களகரமா ரெடி ஆயிடுச்சு.
பூ இருக்குது, பூ எடுத்து வச்சுட்டு போயிட்டு வரேன். தேட்டியை சுற்றி முடிச்சிருப்பாங்க. ஓ பன்னெண்டுலேருந்து ஒன்றரைக்குள்ளேயும் நாங்கள் தேட்டியே முடிஞ்சிருக்கோம்.
இன்னும் ஒன்றரை ஆவல, டக்கு டக்குன்னு ஓடு.
ம், இல்லை எங்கள் ஊர் பக்கத்தில் தான் மண்டபம், அக்னிமாரி கோயிலுக்கு கிளம்பி போயிட்டு வரோம்.
மரம் பாத்தீங்களா, வெட்டி கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மாசம் இருக்குமாமா.
ஆ இருக்கு, ஒரு சூப்பராக இருந்துச்சுல்ல.
ஆ, ரெண்டு மாசம் வெயில் காலத்துல வளருமோ வளராதோன்னு பயமா இருந்தோம்.
நல்லா சூப்பராக, அதுவும் நல்லா கூடாரமாக இருக்குது. ஆனால் அந்த சைடு போகிறதுக்கு விடக்கூடாது கண்ணு.
ம், ஆமா
எல்லாரும் போனால் இப்போ உடச்சி உடச்சி பிஞ்சிலே உடைக்கலாம், சின்ன குச்சிலே உடச்சி விட்டோம்னா உடச்சிடலாம்.
ஆமா. எவ்வளவு செலவாச்சு அதுக்கு?
அதுக்கு ஐநூறுரூவா ஆச்சு.
ஐநூறு ரூபா.
ஐநூறுரூவா ஆள் விட்டு வெட்டியிருந்தா கூட ஐநூறுரூவா தான். கஷ்டப்பட்டு நீங்கள் கஷ்டப்பட்டு வெட்டினீங்க, அது ஆட்டமாக வந்து அது ஐநூறுரூவா மைய. அப்புறம் என்ன பண்ணுறது, நம்ம தப்பு.
ம்.
அது ஒன்று உடஞ்சிருச்சு. அப்புறம் நம்ம செஞ்சு கொடுத்தா மரியாதையா அதான் ஊதாட்டியே போட்டு கொடுத்தாச்சு.
பேர் வந்து மரத்தை வெட்டுங்க அப்பதான் நல்லா வளரும் அப்படின்னு சொன்னீங்க. அதனாலதான் நான் வந்து வெட்டினேன். ஆக்சுவலா மரம் வச்சு ஒரு ஒரு வருஷம் வந்து காயே வரல. எங்க அம்மா வந்து ஆணி அடிச்சாதான் காய் வரும்னு சொல்லி மரத்துல ஆணி அடிச்சிருச்சு. எனக்கெல்லாம் செம கோவம், மரத்துல ஆணி அடிக்கக்கூடாது, அதுவும் ஒரு உயிர் தான், அதுக்கு வலிக்கும் அப்படி இப்படி நான்லாம் போராடினேன். ஆனா இப்ப நானே என் கையாலேயே வெட்டிட்டேன் அந்த மரத்தை. ஆக்சுவலா இந்த இடத்துலதான் எங்க அம்மா வந்து அப்போ ஆணி அடிச்சிருந்தது. நான் அதை புடுங்கிட்டு மஞ்சத்தூள் வச்சு கட்டு போட்டு வச்சிருந்தேன் மரத்துக்கு. என் தம்பி மாதிரி பாத்துக்கிட்டேன். கடைசியில பூச்சி விழுந்ததுனால எனக்கு வேற வழி தெரியாம வெட்டிட்டேன். தெரியணும்னா வச்சுக்குவேன், இதை பூசிக்க கொஞ்சம் லைட்டா ஃபேர் அண்ட் லவ்லி மாதிரி பூசிக்கிட்டேன்னா வச்சுக்குவேன், போயிட்டு வர வரைக்கும் மேக்கப்போடயே இருப்பேன்.
ஆ மல்லிகை ஆ மல்லிகைப்பூ கண்ணே நேற்று நூறு கிராம் முப்பது ரூபான்னு போட்டாங்க.
ம் நூறு முப்பதா?
கல்யாணம் பரவாயில்ல, நூறு கிராம் முதிரிப்பூ முப்பது ரூபா.
இதுவே கல்யாண சீசனா இருந்தா நூறு ரூபாய்க்கு மேல வைப்பாங்க.
நூறுரூவாயா? ஆ நூறு கிராம் நூறுரூவாம்பாங்க. ஆ ஐம்பது ஐம்பது ரூபா.
ம்
கரெக்ட் கரெக்டு. இது வேறு முப்பது ரூபா தான். ஏய் கல்யாணத்துக்கு கிடைக்குமா? விசேஷம்னா கிடைக்கவே கிடைக்காது.
அது திரட்டி பிள்ளை கூட இவ்வளவு பெரிய பூ வச்சிருக்காரு.
இவ்வளோ நான் வைக்க மாட்டேன், சும்மா கொஞ்சம் தான் வாங்கி கட்டி வச்சேன்.
ம்
ரெண்டரை முழம் வந்துருக்குன்னு அது அஞ்சு அஞ்சா வச்சு கட்டினேங்க. வேறு
ம் இது எவ்வளோ? முப்பது ரூபா.
இது வெறும் முப்பது ரூபா தான்.
அடேங்கப்பா, பரவாயில்ல.
இந்த கடையில் இது விற்றாங்கன்னா முழம் ஐம்பது ரூபா போட்டால் கூட முழம் ஐம்பது ரூபாய்க்கு விற்பாங்க.
இரநூறு ரூபாய்க்கு மேல போவோம்.
அவங்க இந்த மாதிரி எங்கள் ரெண்டு ரெண்டு தான் வச்சு கட்டுறாங்க. ஐம்பது ஐம்பது நூறு, நூற்றம்பது ரூபா இது பண்ணிடுவாங்க.
ம்
நமக்கு வெறும் முப்பது ரூபா தான். நான் வைக்கிறது கொஞ்சம் தான் வைப்பேன், நிறைய வைக்க மாட்டேன். சும்மா இந்த அளவுக்கு தான் வைப்பேன் எப்பயுமே. சரி கிளம்பியாச்சு, போயிட்டு வரேன். டாட்டா பாய். நேற்று வந்து நகை கடைக்கு துணி கடைக்கு எல்லாம் போயிட்டு இருந்தோம். வீடியோ வரும், நீங்கள் பார்த்து ஒரு லைக் பண்ணுங்க. வாங்க பேட்டிக்கு வாங்க, நம்ம எல்லாரும் போயிட்டு வருவோம்.
அம்மி கிளம்பியாச்சா?
கிளம்பிட்டு சாமி.
எங்க கிளம்புறேன்னு சொல்லு.
எங்கேயா இப்போ லீவில் வந்து தங்கம் கம்மி வாங்கிக்குது, தங்கம் வாங்க போறேன்.
தங்கம்.
தங்கம் வாங்க போறேன். வாங்குறவெல்லாம் சேர்ந்து தங்கம் வாங்கி போடலாம்.
சமூகம் பெரிய இடம் போல் இருக்கு. தப்பா பேசியிருந்தா மன்னிச்சுடுங்கோ.
அங்கே கிரைண்டர் ஒயர் அந்து போச்சு, ஓட ஓட அந்து போச்சு. கடையில் போய் கொடுத்தோம்னா ஒரு கிலோ பாஞ்சு ரூபாயம்மா. ஆட்டிட்டு வந்தேன். சரி நம்ம வீட்டில் தான் எனக்கு சௌகரியமா இருக்கும், நான் நினைச்சா ஊற வச்சு ஆட்டிக்குவேன்.
அப்படி பிய்யற அளவுக்கு அப்படி என்னத்தை போட்டு அரைச்ச?
இல்லைங்க நான் அரிசி தாட்டேன். இது நம்ம இந்த கிரைண்டர் வாங்கி மூணு நாலு வருஷம் இருக்குங்கண்ணே.
ம் ஆமா. ம்
அப்போ பெல்ட்டு மாற்றவே இல்லை, அப்போ கொடுத்த பெல்ட்டு தான் அது.
சரி போவோமா?
போலாம் சாமி. அதுல வாரம் ஒரு வாட்டி தான் ஆட்டுறேன், அதெல்லாம் இத்தனை வருஷத்துக்கு வந்தது.
ம்
சரி போகலாம், இதே எடுத்துட்டு போகலாம். இது அளவுக்கு வேணும்ல.
ம் பேக் புது பேக் சூப்பரா இருக்கு.
பேக் நல்லா இருக்குதா? ம் அதான் வெளியே போனால் இந்த பேக் எடுத்துக்கிறது.
ம் ஆக்சுவலா இது வந்து நம்ம இன்ஸ்டாகிராம்ல தான் வாங்கியிருந்தோம். ஸோ நல்லா இருக்கான்னு சொல்லுங்க மறக்காம.
சாதாரணமாக இருக்கலாம், நமக்கு அதுதான் நல்லா இருக்கும்.
என்னென்ன பிளான், எங்க எங்க போக போறோம் சொல்லு.
பிளான் நிறைய போட்டுருக்குறோங்கன்னு பார்ப்போம். பிளான் என்னன்னா, முன்ன கேபிளுக்கு பணம் கட்டி ஆகணும். இல்லை நாளைக்கு ஒயர் பிடிக்கி விட்டாலும் டிவி ஓடாது.
சரி, ஆ
மெயின் பாயிண்ட் அதுக்கு போகும்போது பணம் கட்டிடுறேன். அப்புறம் ஈரோடு போய் ஈரோடு போய் கிரைண்டருக்கு பெல்ட் வாங்கிட்டு நகை கடைக்கு போயிட்டு டீ மாட்டுக்கு போயிட்டு டைம் இருந்தால் டீ மாட்டுக்கு போயிட்டு ஒரு ரவுண்ட்ஸ் போயிட்டு வரலான்னு எல்லாம்.
நகை கடைக்கு போயிட்டு அப்புறம் டி மார்ட். ஆமா, சோ வீடியோ முழுசா பாருங்க.
மணிக்கு ஆறாவது
ஆறாவது அதெல்லாம் போயிட்டு வந்தோம்ல பத்து மணிக்குள்ள. சோ வீடியோ முழுசா பாருங்க. இல்ல பொதுவா ஹேண்ட்பேக் எதுக்கு யூஸ் பண்ணுவாங்க? ஹேண்ட்பேக் கொண்டு போறதுக்கு. எங்க அம்மா ஹேண்ட்பேக்கை குச்சி பைக்கில் வச்சிருக்கு. உனக்கே இது நியாயமா?
எல்லாம் சேஃப்டி தான். எத்தனை மணி பிடிச்சா இது எவ்வளோ மணி பிடிச்சு குச்சி பைய
அதுக்கு நீ குச்சி பையே பேசாம எடுத்துட்டு வரலாம். காசை விட அவன்கிட்ட மணி பர்ஸ் தான் அதிகமா இருக்கும் போல.
மணி பிடிச்சி ஏகப்பட்டது. இது மேட்சா கொடுத்தது பேக் மேட்சா. சரி, அந்த மணி பிடிச்சி இருந்தா இது வச்சுட்டு போகலாம். எதுக்கு அதுதான் இருந்தா பக்கத்தே மாட்டேங்குது.
ஒரு பைய கொண்டாந்தா தெரியும்.
ஆமாங்க, இதுதான் யூஸ்.
பையக்குள்ள பையக்குள்ள பைய வச்சா எப்படி நீ எடுப்ப?
பைக்குள்ள பை, பைக்குள்ள மணி பர்ஸ். இல்லை பேக் பைக்குள்ள மணி பர்ஸ்.
லொக்கேஷனா வந்துட்டு கேபிள் டிவி. எங்க அம்மா சாப்பிடாம கூட இருந்துரும், ஆனா சீரியல் பார்க்காம இருக்கவே முடியாது.
ஆமா,
ஒரு நாள் சாப்பிடாம இருக்க சொன்னா இருந்துரும். ஆனா அந்த பாக்கியலட்சுமி சீரியல் பார்க்காம இருக்க சொன்னா எங்க அம்மாவால் இருக்கவே முடியாது. கேபிள் புடுங்கிறதுக்கு முன்னாடி நாளே போய் எங்க அம்மா காசு கட்டுது. இங்க பாருங்க, கேபிள் ஆக்சுவலா வந்து இன்னும் ரெண்டு நாள் இருக்கு அது டேட் வரத்துக்கு. முன்னாடி நாள் அட்வான்ஸ் புக்கிங் எங்க அம்மா புடுங்கி விட்டுட்டாங்கன்னா என்ன பண்றது அப்படிங்கிற ஒரு இது. கேச்சம்மா
பணம் கட்டியாச்சு. செருப்பு பணம் கட்டிட்டு வந்துட்டேன்.
ம் எவ்வளவு?
இரநூத்தி நாற்பது கண்ணு, நாற்பது ரூபா.
இரநூத்தி நாற்பது. ம் ம்
போடும்போது இரநூத்தி முப்பது, இப்போ ரெண்டு மாசமா இரநூத்தி முப்பது.
ஓகேம்மா, சரி போவோமா அடுத்த லொக்கேஷன்.
ஆ பழகண்ணு.
வேலை வேக வேகமா நடக்குது.
ஆமாம், மழை வர மாதிரி இருக்குது. மழை வந்துச்சுன்னா ரொம்ப பெருமில்ல, அதுக்கோசரம் தான் வேகமாக போகலான்ட்டு
ம் வாங்க, வந்தாச்சா?
வந்தாச்சு.
ம்
அதுக்கு பாருங்க, உச்சி பையோட வந்திருக்கிறேன். அள்ளிக்கிட்டு போலாம் வாங்க. நகை வாங்க வரன்ட்டு பைய பாருங்க எத்தனை பெருசு.
சரிங்க. அதான் நிறைய எடுத்துட்டு போங்க.
சொல்லிட்டு இப்ப வெளியே சொல்லிட்டு
வேணும்னா அள்ளி போட்டு போயிருங்க, அதெல்லாம் சொல்லுங்க.
ம்
வந்தேன், பையனே எடுத்துட்டு போறேன்.
வந்து ஆரம் தான் எடுக்க போறோம்.
ஆறு எடுத்தறியா?
எந்த
அங்க கூட அவங்க கையில சூப்பராக இருக்கு தான் பார்த்துட்டு வந்தேன்.
சரி, எந்த டிசைன் வேணும்னு பார்த்துக்கோ.
இது அழகா இருக்குது,
சீட்டு முடிஞ்சோடனே வாங்கிக்கலாம்.
இது சூப்பரா இருக்குது,
எத்தனை போனாங்கண்ணா வரும்?
அண்ணா, இது வந்து பார்த்தீங்கன்னா நாலரை பவுன் வருது.
இது நாலரை, இதுங்கண்ணா
இது சூப்பரா இருக்குது, இது சூப்பரா இருக்குது.
இது அஞ்சு பவுன் வருதுங்க.
அஞ்சு.
நெக்லஸ் மூன்றரை பவுன் வருது.
ஓகே ஓகே ஓகேங்கண்ணா.
இந்த நெக்லஸ் எவ்வளோ வரேன்?
அம்மா, இந்த நெக்லஸ் ரெண்டே முக்கால் பவுன் வருது.
ரெண்டு தானா?
நெக்லஸ் வேணுமா?
வேர் பண்ணி பார்க்குறீங்களா?
ம்,
நெக்லஸ் வேணுமா?
எனக்கு ஆசை அந்த நெக் அந்த ஆரம் அது செமையா இருக்குது, மாங்காய் ஆரம்.
எது இதுவா?
ஆமா, எடுத்து இந்த மாதிரி தான் எடுக்க போறேன்.
இது எத்தனை போனோங்கண்ணா வரும்?
இதுவும் அழகா இருக்குது.
அண்ணா, இது ஏழு பவுன் வருதுங்க.
ஏழு போடுறாங்க.
ஏழு. ம்
இது ஆறுதானா?
இது நாலரை பவுனுங்க. அவ்வளோதான்.
இது அழகா இருக்குதுன்னு.
சீட்டு முடிஞ்சோடனே வாங்கிக்கிறேன்.
எங்க சீட்டு முக்கா பொறுத்தானு பழக்கம் சேமிச்சு வச்சுட்டு வா. இது அழகா இருக்குது.
சூப்பராக இருக்குது. மாத்திரம்னா இப்படி வச்சுக்கலாம். சைனது கொடுத்துட்டு இப்படி மாற்றிக்கலாம்.
நீ அந்த தாலி செயினை போட்டு இந்த மாதிரி கூட எடுத்துருக்கலாம்.
தாலி செயின் போட்டு இது எடுக்கிறதா? ம், சூப்பராக இருக்குது.
நல்லா இருக்கா?
இது போட்டு ஒரு சின்ன செயின் நம்ம போட்டுருந்தா இது அழகு போதும்.
ஆர்டர் கொடுத்துட்டு போயிடுவோமா?
ம், கொடுத்து போய் எனக்கு ஒன்று வாங்கி கொடு.
ஆர்டர் கொடுத்துட்டு போயிடலாமா?
இல்லை வேலைன்னு சொல்கிறேன், இது வாங்கி கொடுத்துறேன். கீழே, அதுக்கு கீழே அது ஏற்கனவே போட்டு வச்சு வேலை முடிஞ்சுது. இப்போ நூல் போடுறேன், அப்படி ஃபுல்லாக ரெண்டையும் போட்டுட்டு போடுறேன்.
ஒட்டுக்கா போட்டுக்கோங்க.
கண்ணு எங்கே பண்ணணும்? இங்கே பண்ணணும், கட்டத்துக்குள்ளைங்களா?
ஆமாம், இங்கே இங்கே போட்டு.
நாம ஜெயிச்சிட்டோம் மாறா, ஜெயிச்சிட்டோம்.
ஒரு பேசுறது பயமாக இருக்குது. ஏ அழகாக இருக்குதுடா.
ஓகே, இதை மட்டும் அந்த பொண்ணுக்கு கொடுங்க.
போட்டு வெளியே போனோம்னா ஆமாம் கடத்திட்டு போகிறாங்க.
வெளியில எல்லாம் போகக்கூடாது, வீட்டுக்குள்ளாரே போட்டுக்கோ.
இப்போ
ஃபங்க்ஷன் போட்டு கழட்டி பாக்ஸ் போட்டு கொண்டு வந்துடணும்.
ம்.
கண்ணு அப்படின்னு செட்டு எவ்வளோ ஒரு பத்து பவுன் வருங்களா?
ஆமாம், அவ்வளோதான். பத்து பவுன், பத்து பவுன்
பத்து பவுன். ஓகே, ரச்சி வச்சுட்டேன். பார்ப்போம், வாங்கிடுவோம் வாங்கிடுறோம்.
அடுத்த வருஷம் நியூ இயர்க்குள்ள அதை வாங்குறேன். ஆ.
இந்த தங்க போட்டு வாங்கிடுறோம். அடுத்த நோய் இருக்கா?
ஆமா.
ஆட்கள் நல்லா சொல்லு, வாங்கணும்னு நல்லா
ம். என் அண்ணன் சொன்னா வாங்கிடலாம்.
கண்டிப்பாக வாங்கிடலாம். பத்து பவுன்
ம்.
சரி, நல்லா வாழ்த்து சொல்லு சாமி, வாங்கிடுற மாதிரி.
நூறு பவுன் வாங்கிடுவீங்களாமா?
ஏன் சாமி
ஆசை தீந்துதா?
தீர்ந்துக்கு நான் அவ்வளோதான்.
வாங்கிக்கலாம் விடு, அடுத்த வருஷத்துக்குள்ள வாங்கிக்கலாம்.
சரி, சந்தோஷம்.
ம்.
அண்ணன் பத்து பவுன் இருபது பவுன் எடுத்து கொடுத்துருவாரு, கவலையப்படாது.
ம்.
அதெல்லாம் பசங்க அதெல்லாம்
தங்கம் விலை கம்மியா வித்துதுன்னா வாங்கிடலாம்ண்ணா. எங்கண்ணா?
அதெல்லாம் பசங்க தர மாட்டேன்னு சொல்கிறேன்.
நீங்கள் சம்பாரிச்சிடலாம், சீக்கிரம்
இப்போ விற்கிற விலைக்கு
ம்.
சம்பாரிச்சிடலாம், இருபது பவுன் வாங்கிடலாம், அவ்வளோதாங்க.
நம்ம எடுக்கிற மாதிரி இல்லை.
ம். விவரமா ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடியே வாங்கியிருந்தோம்னா வாங்கிருக்கலாம்.
அழகாக இருக்கும்.
ம்.
வேற நிறையா எடுத்து வச்சுருந்தா இருக்கும்.
பத்து வருஷமா வாங்கியிருந்தீங்க, நீங்கள் இப்போ ஒரு கோடீஸ்வரர் ஆயிருப்பீங்க.
ஆமாண்ணா.
அதுக்கப்புறம் அப்போல்லாம் ஏமாந்துட்டு.
அண்ணா
ஓகேண்ணா. ஆக்சுவலா நாங்க வந்து சீட்டு போட தான் வந்தோம்.
இல்லைம்மா, எப்படியும் வாங்குங்க, அவ்வளோ.
சீட்டு காசு கட்டியாச்சு, கிளம்பலாம்.
ஆமா,
ம். ஆக்சுவலா ஒரு ரெண்டு மூணு கடை காமிப்போம். இதெல்லாம் நீங்க ப்ரொமோஷன் நினைக்காதீங்க. எங்களுக்கு ஃபேவரட்டா இது பரவாயில்ல அப்படின்னு தோன்ற கடையை நாங்க காமிக்கிறோம். நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் எங்கம்மா லிஸ்ட்லயே இல்லாத ஒரு கடைக்கு வந்திருக்கியே.
எனக்கு பிடிச்ச கடைக்கு வந்திருக்கேன், ஜவுளி கடைக்கு வந்திருக்கேன். சரி, எல்லாம் ஹரிமான பல்ல ஆஃபர் பண்ண பையன் தான் சொன்னான். சரி போய் பார்ப்போம்.
ம்.
போய் பார்த்தா மனசு மாறும், இருந்தாலும் போய் பார்ப்போன்ட்டு சரின்னு போகிறேன். இந்த கடைக்கு வந்தது தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் வரேன். இந்த கடைக்கு வந்ததே இல்லை கண்ணு, எனக்கு கூட்டு வந்ததில்ல தான் ஃபஸ்ட்டு வரோம்.
ம். ஆமா. ம். போய் பாரு, விலை எல்லாம் கம்மி.
அதான் இதை பார்க்கல எப்படின்னு.
ம். ஆக்சுவலா வந்துட்டு இந்த கடைக்கு நாங்க விளம்பரமே போட்டிருக்கோம் ரெண்டு டைமு. நல்லா நல்லா கம்மி. பர்சனலா வந்து எங்களுக்கு பிடிச்சிருக்கிறதுனால தான் அம்மாவை நான் கூட்டிட்டு வந்திருக்கேன். நல்ல விலை விலை கம்மி.
எனக்கு இந்த பொம்மை கடைக்கு சூப்பராக இருக்கு.
அவங்ககிட்ட கேட்டா எடுத்துருவாங்க, வாங்கிக்கலாம். ஸோ இந்த ரெண்டு கடை, நகை கடையும் சரி இங்கேயும் சரி, எங்களுக்கு பர்சனலா வந்து பிடிச்சிருந்ததுனால நாங்க போடுறோம்.
ஆமாம், பையன் சொன்ன ஆஃபர் போட்டிருக்காங்கம்மா.
தீபன் வச்சு தான் திட்டணும்.
<laughs>
தூக்கிட்டு வரல.
அதனால சரி வா வாங்க இந்த கடைக்கு போகலாம் அப்படின்னு வந்தேங்க.
ஓ! ரொம்ப சந்தோஷம்.
இதாங்க நம்ம வந்து சிம்பிளாக தான் சரி, நம்ம வீட்டில் வச்சு டக்கு டக்குன்னு செஞ்சு போட்டுறது.
ம், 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 ம். பெண்கள் எல்லாம் நல்ல பேர் வாங்குறதுக்கு பெரிய காரணமா இருக்கீங்க.
ரொம்ப சந்தோஷங்க நீங்கள் சொல்கிறது, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது.
ஓ! எத்தன குழந்தைங்கள நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க.
பார்த்துட்டு தான் இருக்கிறீங்களே, இன்னும் பார்த்துட்டு தான் இருக்கிறீங்க.
அதுதான், அதுதான்.
வச்சிருக்கா?
ஆ பிடிச்சிருக்குங்க. இரநூத்தி எழுபது ரூபாய்க்கு பரவாயில்லையா?
பரவாயில்லையா?
பரவாயில்ல, எனக்கு பிடிச்சிருக்குது.
பொதுவாக எடுத்தா வெளியில் எடுத்தா என்ன ரேட் வரும்?
ஒரு ஒரு முந்நூற்றம்பது நானூறுரூவா வருதுங்க.
இங்கே இரநூத்தி அறுபது ரூபா.
நானூறுரூவா இரநூத்தி அறுபதா?
ம்
இரநூத்தி அறுபது எழுபது ரூபா.
நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா.
முந்நூற்றம்பது ரூபா.
எப்படிம்மா நல்லா இருக்கா?
ஆ அந்த போனஸ் இருக்குது நீட்டாக.
இது நீட்டாக இருக்கு. ம்
போனஸ் இந்த வெயிலுக்கு இப்பெல்லாம் கட்டிக்கலாம்.
ம்
வெயில் கட்டுறதுக்கு ஏற்ற மாதிரி சேலை வச்சுருக்காங்க. இப்போ போய் பார்த்தோம், ரொம்ப நல்லா நிறைய கலெக்ஷனு சூப்பராக இருந்தது. சந்தன கலர் எடுத்து அந்த பொண்ணு உங்களுக்கு நல்லா இருக்குமான்னு மேலே வச்சு பார்த்தா அப்படி எனக்குமே பிடிச்சிருந்தது. சரி அப்புறம் அதையும் எடுத்து செலெக்ஷன் பண்ணி வச்சுட்டு அப்புறம் இன்னும் இன்னும் வேறையெல்லாம் பார்த்தேன்.
டிசைன் நல்லா இருக்குல்ல? இது புது டிசைனாக இருக்கு.
நல்லா இருக்குதா?
ஆ
நீங்கள் காட்டுக்குன்னு பார்க்குறேன். அப்புறமா அப்புறம் rose colour saree, blue colour ரெண்டும் செலக்ட் பண்ணி எடுத்தேன். இப்போ பையனை வந்து போ ஃபோனில் எடுத்து காட்டுக்கானே எனக்கு எப்படி இருக்குன்னு ரெண்டுமே சூப்பராக இருந்தது. ரெண்டும் எடுத்துட்டேன். அப்புறம் பார்த்தா மறுபடியும் ஒருத்தர் வந்து தேன் கலர் இப்போ பாருங்க மேலே போட்டுருக்க அந்த சிலையை காட்டினாங்க. அப்புறம் அது ரொம்ப பிடிச்சி போச்சு. அப்புறம் அந்த சாரியும் ரோஸ் கலர் சாரி தான் எடுத்தேன். ப்ளூ கலரு வச்சுட்டு வந்துட்டேன்.
ஒன்றுக்கு ஒன்று நல்லா தான் இருக்கும். நாம் மனசை கண்ட்ரோல் பண்ணிட்டு இது நல்லா இருக்குன்னு கண்ணை மூடிட்டு வந்துட்டே இருக்கணும்.
ஆமாம்,
இந்த ரோஸ் எங்கள் அம்மா எடுத்துச்சு, அதுக்கப்புறம் ப்ளூ எடுத்துச்சு, அதுக்கப்புறம் இந்த ப்ரௌனு. ஒவ்வொரு ஒன்றுக்கு ஒன்று நல்லா தான் இருக்கும்.
இது எப்படி இருக்குது?
நல்லா தான் இருக்கு. எனக்கு வந்து அந்த ப்ளூ தான் பிடிச்சிருக்கு.
ப்ளூவா?
ம் நீட்டாக இருக்கும் கட்டினோம்னா.
சரி சரி போதும். இந்த ரெண்டு மூணு பண்ணிக்கலாம்.
அம்மா ஃபைனலாக செலக்ட் பண்ண சரி எல்லாமே கண்ணாடியில் வச்சு பார்க்க போகிறோம்.
ம் வச்சு பார்க்கலாம். ஐயோ மேலே போட்டுருங்க, நல்லா தான் இருக்குது.
ஆ அங்கே பாரு, கண்ணாடி பாரு.
ஆ இப்படி எனக்கு எடுப்பாக இருக்கணுங்க சாரி கட்டணுங்களா, எடுப்பாக இருந்தால் எனக்கு பிடிக்கும்.
எது ரெண்டு ரெண்டில் எது உனக்கு ஓகே?
எனக்கு இது ரொம்ப பிடிச்சிருக்குது.
சரி ரெண்டுமே எடுத்துக்கோ.
ரோஸ் நல்லா இருக்குல்ல?
ம் நல்லா தான் இருக்கு.
நல்லா இருக்குது எடுப்பு. நான் ரோஸும் தேன் கலரும் எடுத்து எடுத்து பில் போடுறது கொண்டு வந்துட்டேன். கொண்டு போகும்போதே அப்புறம் பார்த்தா இன்னும் ரெண்டு சாரி சூப்பராக இருந்தது. பச்சை இந்த ப்ளூவும் அருமையாக இருந்தது. இதில் எது ஓகேன்னு நீங்கள் சொல்லுங்கள், நான் பில் போடுறேன்.
நான் வந்து இந்த ப்ளூ கலர் தான் சொன்னேன். ஆனால் அம்மா வந்து பச்சை கலர் நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. நல்லா இருக்கு, டீசெண்டாக இருக்கு.
ஆ நல்லா இருக்குதா?
ம்
ஆ அங்கிட்டு போடுங்க.
இதுவும் நல்லா இருக்கு.
ரெண்டு எடுக்கிறாங்க. வேற எங்க கண்ணு?
ஒன்று எடுத்துக்கணும்ல, இது ஒன்று எடுத்துக்கலாம். அந்த ரோஸ் இது மட்டும் எடுத்துக்கலாமா?
ம்
போதும். இவங்க வந்து இப்போ இந்த கலர் எடுத்துக்கணும் முடிவு பண்ணிட்டாங்க.
காட்டுங்க. இல்லை, நல்லா இருக்குங்க. உண்மையாலுமே டிஃப்ரெண்டாக இருக்குங்க. ப்ளவுஸு.
உங்களுக்கு டார்க்கா வேணும் நீங்க அது மாதிரி. அதனால சேரியெல்லாம் எடுத்து முடிச்சுட்டு சரின்னு இன்னும் வேறு பக்கம் போனால் வாமா பட்டு சேலை காட்டுன்னு கொண்டு போய் காட்டினாங்க. ரெண்டாயிரத்தி ஐநூறு சேலை ஆயிரத்தி ஐநூறுரூவா. நாங்கள் சூப்பராக இருந்தது. விலை எனக்கு ரேட்டு தெரியல, நீங்கள் எவ்வளோ கமெண்டில் சொல்லுங்கள், தெரிஞ்சுக்கிறேன். அந்த சேரீ ரொம்ப ரொம்ப எனக்கு பிடிச்சிருக்குது. வந்துச்சு கிடச்சி இப்போ பொம்மை கட்டிருக்கிற சேலை தான் எனக்கு பிடிச்சி வந்திருக்கிறேன்.
இவ்வளோ சேரீ பார்த்துட்டு உனக்கு இந்த பொம்மை கட்டினது தான் பிடிச்சிருக்கு.
இந்த அக்கா தான் அழகாக ஒரு கட்டி நெக்லஸ் தான் போட்டுக்கிறா. சூப்பராக இருக்குது, பார்க்கலாம். ரேட்டு காணுமே.
எவ்வளவு? எழுநூறுவா.
ஆ எழுநூறுவா அது. அப்படின்னா அக்கா பெரிய ஆள், அதான் எழுநூறுவா சேரீ கட்டிட்டு அப்படி. இங்கே பார்த்தீங்க
ரெண்டு மணி நேரம் தேடிட்டு வந்துட்டு ஃப்ரெஷ்ஷாக மறுபடியும் இங்கே பாருன்னு ஆரம்பிக்கிற நீ.
நானூற்றம்பது ரூபா அது.
நானூற்றம்பது ரூபா. ம்.
இங்கிலீஷ் கலரு
சாரி பேர் என்ன? இங்கிலீஷு சேரியா?
இல்லை சரி இல்லை இங்கிலீஷ் கலர்னுங்கண்ணே. இது வந்து ஆறுநூறா அறுநூற்றி அறுபதா?
யாரெல்லாம் இந்த புக்கு படிச்சிருக்கீங்கன்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நான் இப்போ தான் ஒரு அஞ்சு நிமிஷம் படித்தேன், நல்லா இருக்கு. நீங்கள் படிச்சிருக்கீங்களா இல்லையா, அந்த புக்கு நல்லா இருக்குமா இருக்காதான்னு கமெண்ட் பண்ணுங்க. நல்லா இருக்குன்னு சொன்னீங்கன்னா நானும் வாங்கி ஒரு புக்கு படிக்கிற ஹேபிட் வளர்த்திக்கிறேன்.
இது நான் கேட்குறேன்.
செகண்ட் ஃப்ளோரில் இப்போ அரேஞ்ச் பண்ணிட்டு இருக்காங்க.
இது
இங்கே வந்து அம்மா வந்து தேடல ஆரம்பிச்சிருச்சு.
பார்டர்
இங்க பாருங்க, எயிட் இது வந்து உங்களுக்கு ஆயிரத்தி எண்பது ரூபா,
முடிஞ்சுதா?
முடியுது.
எயிட் டென்னு தான் ஆகுது.
மேலே எல்லாமே சூப்பர் சூப்பராக இருக்கு.
எட்நூத்தி எண்பத்தி ஆயிரத்தி எண்பதுனா பாதி பாதி.
ஆனால் என்ன, எங்கள் அம்மா தான் எடுக்க மாட்டேங்குது. என் அம்மா டிசைனை பார்க்கறதுக்கு முன்னாடி ரேட்டை தான் பார்க்குது.
நாம் எப்பவுமே ரேட்டை பார்த்து பார்த்து எடுத்து பழகிடுச்சு.
இதெல்லாம் ஐநூற்றி நாற்பது ரூபாயம்மா.
நாற்பது ரூபா தான்.
சூப்பராக இருக்குது, நல்லா ரிச்சாக இருக்கும் கட்டினோம்னா.
ஆ காட்டன் நல்லா இருக்குது. கட்டினா சூப்பராக இருக்கும்.
ஏன் அதில் ஒன்று வச்சுட்டு இதில் ஒன்று எடுத்துக்கலாம் பேசாமல்.
இதெல்லாம் டோலா சில்க்
டோலா சில்கா இது பேர் டோலா சில்க்கு.
ம்.
சீக்வன்ஸ் ஒர்க்கோட உங்களுக்கு.
இப்படி டோலா சில்குலாம் நான் இன்னும் கட்டவே இல்லை. டோலா கட்டல, சில்க்கு கட்டல. ஏ பாப்பாக்கு பாரு.
வீடியோவை பார்த்துட்டு நீங்களும் ஏதாவது சாரீ வாங்கணும்னு நினச்சிங்கன்னா வீடியோவை பாஸ் பண்ணி இதில் ஒரு ஸ்கேன் பண்ணி நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. இங்கே பாருங்க, வாட்ஸ்அப்லேயே வந்து டிசைன்லாம் அனுப்பிச்சுட்றாங்களாமா. தேவைப்பட்டா யூஸ் பண்ணிக்கோங்க, கட்டாயப்படுத்தலை.
A few moments later.
Happy கண்ணு. இப்போ வந்ததுக்கு ரெண்டு சேலை அறுநூறுவா.
எடுத்து வச்சு ஏதாவது விசேஷம்னா போட்டுக்கோ.
அப்படிதான் வச்சு போகிறேன். எல்லாமே கட்ட போட்டேன். நல்லா இருக்குது சேரீ, நல்லா இருக்குது.
ம், துணியெல்லாம் பரவாயில்லையா?
துணி பரவாயில்ல, முந்நூறுவாய்க்கு பரவாயில்ல, ஒன்றும் மோசம் இல்லை.
ம், சரிம்மா. ஆஃபர் போட்டதுனால இந்த விலை.
ஆமாம், இல்லைன்னா விளைச்சி தான் ஆஃபர்னால இந்த சேரீ விலை பரவாயில்ல.
சரிம்மா, போகலாமா?
சரி போகலாம்.
எப்படி டிமார்ட் போவோமா?
ஈமா டைம் ஆயிடல,
டைம் ஏழு மணி இருக்கும். ம்.
ஏழு மணி ஆயிடுச்சா?
வாங்க வேண்டிய பொருள் ஏதாவது வாங்கணுமா?
போய் பார்த்தா தெரியும். வானா ஒரு போனால் போகலாம்.
சரி வா போகலாம். இங்கே தான் அப்படியே போ, இதாக போயிடலாம்.
ஆ தூரம் தானே.
ஒரு எட்டு போயிட்டு வந்துடுவோம். தூரம்லாம் இல்லைம்மா, போயிட்டு வந்துடலாம்.